பாலச்சந்தர், பாரதிராஜா, மணிரத்னம் மூவரில் அந்த விஷயத்தில் கெத்து யாரு? வாங்க பார்க்கலாம். தமிழ் திரை உலகில் எண்பதுகளில் தொடங்கி நீண்ட காலமாக லெஜெண்ட் இயக்குநர்களாக இருந்தவர்கள் யாரென்றால் அது பாரதிராஜா, பாலச்சந்தர், மணிரத்னம் ஆகியோர்தான். இந்த மூவரில் மிக அதிகமான இயக்குநர்களை உருவாக்கியவர்கள் யாருன்னு பார்க்கலாமா? பாலச்சந்தரின் உதவி இயக்குநர்களாக வசந்த், சேரன், சரண், ஆனந்த் மற்றும் சமுத்திரகனி ஆகியோர் உள்ளனர். வசந்த் பாலச்சந்தரின் சிந்து பைரவி மற்றும் புன்னகை மன்னன் படங்கள் உள்ளிட்ட பதினெட்டு படங்களில் பணியாற்றியுள்ளார். சேரன் தான் அவரிடம் இருந்து வெளிவந்த முதல் வெற்றிகரமான இயக்குனர். அதேபோல் சமுத்திரகனி பார்த்தாலே பரவசம், பொய், அழகி ஆகிய படங்களில் பாலச்சந்தரின் உதவி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். சரண் கேளடி கண்மணி, ஆசை, நேருக்கு நேர் ஆகிய படங்களில் பணியாற்றியுள்ளார். பாலச்சந்தரின் பல படங்களுக்கு ஆனந்த் திரைக்கதை ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குநர்களாக ஆனவர்கள் பாக்கியராஜ், மணிரத்னம், மனோபாலா, ரங்கராஜ் மற்றும் பொன்வண்ணன். அதேபோல் பாக்கியராஜிடம் இருந்து பார்த்திபன், பாண்டியராஜன் ஆகியோர் இயக்குநர்களாக வந்தனர். இயக்குனர் வி சேகரும் பாக்கியராஜிடம் இருந்து வந்தவர்தான். மணிரத்னத்திடம் உதவி இயக்குநராக இருந்தவர்கள் சுதா கே பிரசாத், ஆதித்யா அன்பு, வி பிரியா, சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி. இவர்களில் சுதா கே பிரசாத் யுவா, ஆயுத எழுத்து, குரு ஆகிய படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றிவிட்டு துரோகி படத்தில் இயக்குநரானார். ஆதித்யா அன்பு தக் லைஃப் மற்றும் பொன்னியின் செல்வன் படங்களில் பணியாற்றியுள்ளார். சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி தக் லைஃப் படத்தில் பணியாற்றியுள்ளார். இவர் கமல் மற்றும் மணிரத்னம் ஆகியோரிடம் இருந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டார். அந்த வகையில் இந்த மூன்று இயக்குநர்களில் மிக அதிகமான இயக்குநர்களை உருவாக்கிய பெருமை இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவையே சேரும். இந்த தகவலை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லக்ஷ்மணன் தெரிவித்துள்ளார்.